உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் தான் குர்ஆன் ஒன்று திரட்டப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ன, உங்களுக்கு இந்த வேதத்திலும் அறிவுரை இருக்கிறது. என்ன? இந்த வேதத்தை ஓதுவதில், இதை புரிந்து கொள்வதில், இதை அமல் செய்வதில், இதில் ஆராய்வதில் இவ்வளவு அறிவுரைகள் இருக்கிறது. திருமறையில் என்ன அறிவுரை? ஓதுதல் முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அதை புரிந்து கொள்வதற்காக அர்த்தம் படித்தல். ஏன்னா நம்ம அந்த மொழிக்காரவங்க கிடையாது, அரபு கிடையாது, நம்ம அரபு அல்லாதவர்கள், எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது நமக்கு மார்க்கத்துல. முஸ்லிம், ஆனால் அரபு அல்லாதவர்கள், அரபு நமக்கு புரியாது. அதற்காகத்தான் இன்னைக்கு பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம் இருக்கிறது, ஓதப்படுகிறது என்றால் அது குர்ஆன். பல நூறு மொழிகளுக்கு மேல் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறது ஒரே ஒரு புத்தகம், அதுதான் அல்லாஹ்வுடைய வேதம், இறை வேதம் குர்ஆன். உங்களுடைய மனசுல கை வச்சு சொல்லுங்க, இன்னைக்கு எத்தனை பேரு குர்ஆனோட தொடர்புல இருக்கோம் சொல்லி, எந்த அளவுக்கு அந்த குர்ஆனோட நெருக்கத்துல இருக்க சொல்லுங்க. ஒரே ஒரு சாக்கு சொல்லிடுறோம், அரபி ஓத வராது, தெரியாது, முடிஞ்சுச்சு, பெருசாயிட்டோம், வயசாயிருச்சு, வாய்ப்பு இல்லை படிக்கிறதுக்கு, இதுக்கு மேல எங்க போறது? இந்த சாக்குகள்லாம் இன்னைக்கு பதிலடி இருக்கு. அந்த காலத்துல சொல்லலாம், பிள்ளைகள் மட்டும்தான் மதரசாக்களை படிப்பாங்க. இந்த காலம் அப்படி இல்லை. நீங்க உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசான்கள் இருக்காங்க, உஸ்தாதுமார்கள் தயாரா இருக்காங்க. யாருக்காக? யாரெல்லாம் சின்ன வயசுல குர்ஆனை படிக்காம இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்காக.